உலாதம் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு காலத்தின் வரலாற்றை புரட்டி போட்ட வல்வையின் வீரப்பன் அமரர் புனிதவதி அம்மா கிருஷ்ணன் அவர்களுடைய 31ஆம் நாள் நினைவினை ஒட்டி tubetamil தமிழ்கொடி குழுவினர் யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் உள்ள கிராமத்தில் சமைத்து உணவுகளை சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வழங்கி வைத்தது. எங்களுடைய tubetamil தமிழ்கொடி குழுமத்தின் பெருமதிப்புக்குரிய நிறுவனர் திரு ரவிசங்கர் சுகதேவன் அவர்களுடைய அம்மம்மாவும் உலக செய்தியாளர் KS துரை அவர்களுடைய அம்மாவுமான அமரர் புனிதவதி அம்மா கிருஷ்ணன் அவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக 31ஆம் நாள் நினைவில் பசித்தவர்களுக்கு உணவளித்தது தமிழ்கொடி.
வணக்கம். இந்த tubetamil அவங்களுக்கு மிக்க நன்றியை நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இனம், மதம், மொழி கடந்தும் இந்த இதில் எங்களுக்கு இது மூலமாக எங்களுக்கு கிடைச்சிக்குன்னு சொன்னால் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். என்ன சொன்னால் இந்த கிராமத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குதுங்க பிள்ளைகள், படிக்கிறதுக்கும் வசதி இல்லை, சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் வசதி இல்லாமல் நிறைய பேர் இந்த கிராமத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த tubetamil மூலமாக எங்களுக்கு ஒரு இன்றைக்கு மதிய உணவு ஏற்பாடு தந்திக்கிறதுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் 60க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சொந்தமாக அவர்களுக்கு காணி கூட இல்லை. அவர்கள் இந்த இடத்தில் வாழ்வது கூட நிரந்தரம் இல்லை. அங்கே குடிநீர் வசதி இல்லை, மலசல கூட வசதி இல்லை என்று அடிப்படை வசதிகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள்.
சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது. கஷ்டப்பட்ட மாணவர்கள் வழங்கியதுக்காக தமிழ் கொடிகளுக்கு நன்றி. சில வீடுகளில் வடிவான உணவு இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிட்டு போகாமல் என்று போய் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இந்த உணவை கொடுத்து தமிழ்கொடி எங்களுக்கு இந்த சத்தான உணவு, ஊட்டச்சத்தான உணவை பிள்ளைகளுக்கு கொடுத்து உதவியதற்காக தமிழ் கொடிகளுக்கு நன்றி.
அதில் உதாரணமாக ஒரு வீட்டிற்கு நாங்கள் சென்று பார்வையிட்ட போது வயது முதிர்ந்தவரும் அவருடைய மனைவியும் ஒரு குடிலில் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வீட்டின் சுவர்கள் கூட அடைக்கப்படாமல் இருக்கின்றது, கூரை கூட துவாரத்தோடு இருக்கின்றது. மழை வந்தால் என்ன நடக்கும் அவர்களுடைய வாழ்க்கை? இவ்வாறுதான் எங்களுடைய மக்களின் வாழ்வியல் யாழ் மண்ணில் இருக்கிறது என்பதுதான் இங்கே நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம். அவ்வாறு தமிழ்கொடி தேடி பார்த்து எங்கே வறுமை இருக்கின்றதோ, எங்கே மக்களுக்கு எங்களுடைய உதவி தேவையோ அந்த இடத்திற்கு தேடிச் சென்று அவர்களோடு உரையாடி அவர்களுக்கு ஒரு நேர உணவையேனும் நாங்கள் சுவையாக கொடுத்தோம் என்ற திருப்தியோடு எங்களுடைய சேவையை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நேரத்திலே tubetamil தமிழ்கொடி குழுமத்தின் பெருமதிப்புக்குரிய நிறுவனர் திரு ரவிசங்கர் சுகதேவன் அவர்களின் அம்மம்மா அமரர் புனிதவதி அம்மா அவர்களுடைய 31ஆம் நாள் நினைவாக எங்களுடைய பொம்மை வழிகளே இருக்கின்ற எமது சிறுவர்களோடு கூட இன்றைக்கு மதிய உணவை இந்த காலத்தில் பசியோடும் பட்டினிகளோடும் பொருளாதார நெருக்கடியோடும் கூட கஷ்டப்படுகின்ற எங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் கொடியானது கொடியாக படர்ந்து தேடி நாடி ஓடி வந்து எமது பிள்ளைகளுக்கு அவர்கள் நல்ல மதிய உணவை எங்களுக்கு வழங்கினார்கள். ஆகவே நாங்கள் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரத்தில் இங்கே எவ்வளவோ பிள்ளைகள் சாப்பிட இயலாமலும் படிக்க முடியாமலும் கஷ்டப்படுற உலகத்தில் இருந்து எவ்வளவோ பாடுபடுகிற இடத்துல இன்றைக்கு இந்த ஃபாதராக்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு மதிய உணவு கொடுத்து எல்லாருக்கும் சமூகம் அளித்து பிள்ளைகள் இந்த வயிற்றை நிரப்பி சந்தோஷப்படுத்தி நல்லா சந்தோஷப்படுத்தினதுக்கு நல்ல நன்றி.
இந்த உணவை எங்களுக்கு உணவுப் பொருட்களாக எங்களுக்கு வழங்கி தமிழ்கொடி அம்மா அவர்கள் ஃபுட் சிட்டியிலே சென்று நல்ல தரமான அரிசிகள் மற்றும் இறைச்சி வகைகள் மற்றது மரக்கறிகள் போன்ற சகல உணவுப் பொருட்களையும் உணவுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் எங்களுக்கு வாங்கி எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற மக்களும் ஆசிரியர்களும் பொறுப்பாக இதை சமைத்து இந்த பிள்ளைகளுக்கு அது உணவை நாங்கள் வழங்கியிருந்தோம். ஆகவே அது ஒத்துழைப்பு கொடுத்து எல்லோருக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
எங்களுடைய உறவுகளுடன் நாங்கள் இணைந்திருந்தோம். இதே போல நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இறந்தவர்களின் நினைவாகவோ அல்லது பிறந்த நாளுக்காகவோ அல்லது திருமண நாளுக்காகவோ நீங்கள் யாருக்காவது ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறு கிராமங்களுக்குள் சென்று அவர்களையே சமைக்க வைத்து அவர்களோடு இருந்து உரையாடி உணவருந்தும் வாய்ப்பினை தமிழ்கொடி உங்களுக்கும் ஏற்படுத்தி தரும். நீங்களும் இவ்வாறு நற்பணி செய்ய விரும்பினால் எங்களோடு இணைந்திருக்கலாம்.
இந்த இடத்தில் எமது பிள்ளைகளை தேடி உண்மையாகவே இந்த காலத்தில் அரசியலோடு கூட அரசியல்வாதிகள் இந்த மக்களை எங்கள்கிட்ட ஓடி வாங்கோ, எங்களுக்கு நீங்கள் வாக்கு கொடுங்கோன்னு சொல்லி எங்கள் மக்களை அழைத்து கொள்வார்கள், அழைத்து கொண்டு கூட்டி செல்வார்கள். ஆனால் இந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்டறிந்து இந்த மக்களுக்கு தேவையை கொடுப்பதற்கு யாரும் முன்வந்து செயல்படுவது இல்லை. ஆகவே இந்த இடத்திலே தமிழ்கொடியினுடைய நிறுவனர் அருமையான மதிப்புக்குரிய ரவிசங்கர் சார் அவர்கள், நீங்கள் எங்களை உங்களுடைய வீடியோவிலே பார்த்தாலும் நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லுகின்றோம். நீங்கள் எங்களுடைய மக்களை தேடி ஓடி நாடி வந்து இந்த உணவை எங்களுக்கு வழங்கியிருக்கிறீர்கள். தொடர்ந்து நமது பிள்ளைகளுக்கான இந்த பொம்மை வழிகளிலே வீடுகள் இல்லாதவர்கள், மலசல கூடம் இல்லாதவர்கள், கிணறு வசதி இல்லாதவர்கள், பிள்ளைகள் படிப்பதற்கு கற்றல் உபகரணங்கள், பேக், கொப்பி போன்ற ஷூ போன்ற பல தேவைகள் இருக்கின்றது. நாளாந்தம் குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாத நிலைமைகள் இருக்கின்றது. ஆகவே சுகாதார பிரச்சனைகள் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே நாங்கள் உங்களிடம் அடிப்படையாக இருக்கின்ற உணவு, உடை, உறைவிடம் போன்ற அடிப்படை தேவைகளை இந்த மக்களுக்கு உங்களுடைய தமிழ்கொடி மூலம் வழங்க வேண்டும். அது உங்களால் முடியும் என்பதை நாங்கள் நம்பிக்கை கொள்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே எங்களுக்கு நீங்கள் இந்த உதவியை செய்ததற்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நாங்கள் இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் ஒரு அம்மம்மாவுக்காக, அம்மம்மாவுடைய உங்களுடைய உறவுகளுக்காக நாங்கள் உங்களுக்காக ஒரு மன்றாட்டை மன்றாடப் போகின்றோம். Thank you, God bless you.
தீபத்தின் தீ கொண்டு தேசத்தை சரி செய்வோம். இழை போல இணைந்தோடும் கடலாக மாறிடுவோம். சோகங்கள் தொடராது, தொடர்ந்தாலும் தளராதே. உனக்காக உறவுண்டு, சொந்தம் கொள்ளும் நாள் வருமே. தமிழா தமிழ் சாகாவரம் கொண்டுள்ளது. தேசமடா நம் கையிலடா, அதை வென்று நம் தாயிடம் கொடுத்திடுவோம். கடமையடா சொந்த உடமையடா, கண்கள் காணும் நாள் தான் உறங்கிடுவோம். ஜீவனே நம் தேசமே, ஜீவனே அது தொலைவா, ஜீவனே இது கனவா, ஜீவனே இல்லை விதியா.
அன்புள்ள இறைவா, இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலும் டியூப் தமிழ் தமிழ் கொடியின் பெரும் மதிப்புக்குரிய நிறுவனர் திரு ரவிசங்கர் சுகதேவன் அவர்களின் அம்மம்மா அமரர் புனிதவதி அம்மா அவர்களின் 31ஆம் நாள் நினைவாக எமக்கு வழங்கின மதிய உணவுக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, எம்மைப் போல பசியிலும் பட்டினியிலும் உலகமெங்கிலும் வாழுகின்ற சிறியோர் அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்று இறைவா உம்மிடத்தில் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, எமக்கு உணவு கிடைத்தது போல உணவில்லாத பிள்ளைகளுக்கும் உணவு கொடுக்க வேண்டும் என்று உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். எமக்கு உணவு கொடுத்த டியூப் தமிழ் குடும்பத்தினரை ஆசீர்வதியும். தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன், ஆமேன், ஆமேன். நாங்கள் கரங்களை தட்டி நாங்கள் நன்றி கூறுவோம்.
ரைட்.
தாய் தந்தை தான் கண்ட காட்சிகள் காண்போமா? நாள்தோறும் கனவாலே நெஞ்சம்தான் அழுகிறதே. வாழ்க்கைக்கு ஒளி தந்த தேசத்தை பாருங்கள், அலையாலே இருள் கொண்டு வெளிச்சம் தேடி அலைகிறதே. தமிழா, உன்னை எதிர்க்கும் சக்தியை உடைத்தெறிவோம். உண்மையடா நாம் அகதியடா, அதை அழிக்கும் பயணம் தொடங்கிடுவோம். வீரனடா வீர தமிழனடா, அது உயிர்கள் சொல்லும் வேதமடா. மேகங்கள் தினம் சிந்தும் சாரல்.
மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.